மக்கள் வணக்கம். உலக தமிழ் அறிவாளிகளே, நலமுடன் பல்லாண்டு வாழ்வோம். மக்கள் தொலைக்காட்சியில் புத்தம்புது காலை என்கின்ற தொடர் நிகழ்ச்சியில் நலம் தரும் மூலிகை என்கின்ற பிரிவின் கீழ் இந்த குளிர்காலத்தில் மழை காலத்தில் வருகிற பிணிகளிலே இருந்து விடுபட்டுக் கொள்வதற்கு இருக்கிற மூலிகைகள், அந்த மூலிகைகளை கையாண்டு உருவாக்கப்பட்டிருக்கிற ஃபுட் ஸ்டாண்டர்ட் அண்ட் சேஃப்டி அத்தாரிட்டியினாலே உரிமம் அளிக்கப்பட்டிருக்கிற சிறப்பு உணவுகளை பற்றி பேசிக்கொண்டிருக்கிறேன். அதனால்தான் சித்தர்கள் சொன்னார்கள், காலையில் இஞ்சி கடும் பகல் சுக்கு, மாலையில் கடுக்காய் மண்டலம் உண்டால் கொலை ஊன்றி குறுகி நடப்பான், கொலை விசிறி குதித்து நடப்பனே. வயதானாலும் வயோதிகனாகாமல் இருக்கிற வாய்ப்புகளை வழிவகைகளை உலகுக்கு கொடுத்தவர்கள் சித்தர்கள். சுக்கை எப்படி கையாளுவது? இப்ப வயிற்றிலே உபாதை இருக்குது, வயிற்றிலே புண்ணு இருக்குது, சுக்கை எப்படி கையாளலாம்? மூக்கிலே நீர் கொட்டுகிறது, இளைப்பு நோய் இழுப்பு இருக்கிறது, சுக்கை எப்படி கையாளலாம்? இந்த சுக்கும் இஞ்சியும் ஒரே பொருள். இஞ்சி ஈரமாக இருப்பது, சுக்கு உலர்ந்தது. சுக்கு வாங்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த ஓலை சுக்கு ஒடுக்கு பள்ளமாக இருந்ததுன்னா அந்த சுக்கை வாங்காதீர்கள். அது அதில் இருந்து ஜிஞ்சிபெரின் எடுக்கப்பட்ட, இஞ்சியிலிருந்து ஜிஞ்சிபெரின் பிரித்து எடுக்கப்பட்டு உருவாக்கப்பட்ட சுக்கு, அதில் பலன் கிடைக்காது. சுக்கு முழு முழு என்று மினுமினு என்று இருக்கிற சுக்கை வாங்குங்கள். உருளையாக அப்படியே தடிமனாக இருக்கிற பள்ளம் மேடுகள் இல்லாமல் இருக்கிற சுக்கை பார்த்து வாங்குங்க. அதுதான் ஒரிஜினல் சுக்கு. அந்த சுக்கில் தான் ஜிஞ்சிபெரின் இருக்கிறது. அந்த ஜிஞ்சிபெரின் தான் உங்களுக்கு எதிர்பார்த்தலை தருகிறது என்று இன்றைக்கு அறிவியல் ஆய்வுகள் சொல்லுகின்றன. அறிவியல் சொன்னதான் ஏற்றுக்கொள்ளுகிறோம். அது அனுபவ இயலாக சித்தர்கள் சொன்னதை நாம் ஏற்றுக்கொள்வதற்கு அறிவியல் சான்றுகளை தேடுகிறோம். அதை தேடி தேடி கொடுப்பதற்கு நாங்கள் இருக்கிறோம். ஆகையினாலே இந்த ஜிஞ்சிபெரின் சுவாசப்பாதையை சீர் செய்கிற, சுவாச உறுப்புகளை ஆரோக்கியப்படுத்துகிற ஆற்றல் பெற்றிருக்கிறது. சுவாசப்பாதையில் இருக்கிற கபத்தை வெளியேற்றுகிற ஆற்றல் பெற்றிருக்கிறது. It's an expectorant. மூக்கிலே நீர் கொட்டுவதை சரி செய்கிற ஆற்றல் பெற்றிருக்கிற, ரைனட்டிஸ் சரி செய்கிற ஆற்றல் சுக்குக்கு இருக்கிறது. இப்போ ரெண்டு வகையில் நம்ம சுக்கை பார்க்க போகிறோம். ஒன்று, வயிற்றிலே இருக்கிற உபாதைகளை சுக்கு எப்படி போக்குகிறதுன்னு பார்க்க போகிறோம். சளி கபங்களை நீக்குவதற்கு சுக்கு எப்படி பயன்படுகிறது என்பதை பார்க்க போகிறோம்.
ரெண்டு சிறப்பு மருந்துகள் சித்த மருத்துவத்திலே கையாளப்படும். சுக்கு, மிளகு, திப்பிலி. சுக்கு, மிளகு, திப்பிலி. சுக்கு மிளகு திப்பிலின்னு சொல்லுவாங்கல்ல, சுக்கு மிளகு திப்பிலி. இது மூன்றுமே கபத்துக்கு சிறந்த மருந்துகள். சீதசுரம் பாண்டு, சீதசுரம் பாண்டு நோய், இரத்தத்தில் இருக்கிற சத்து குறைவினாலும் வயிறு உடல் போன்ற பகுதிகள் கால் போன்ற பகுதிகள் வீக்கமடைவதனாலும் உருவாகிற ஒரு பாண்டு நோய். இவைகளையெல்லாம் போக்குகிற ஆற்றல் எதற்கு இருக்கிறதா? மிளகு இருக்கிறது. திப்பிலி ஆசன நோய், தொண்டை நோய், ஆவரண பித்த முதல் நாசி விழி காதிவை நோய், நாள் புழு நோய், வீசிடுவியாங்கலாஞ்சனம் சிதையும் அம்பாய் அழியும் விந்து பொங்கலாம் சீர் மங்கையர் கோட்பால். தாதுவை விரித்து செய்து ஆண்மையை மேலோங்குகிற ஆற்றலை படைத்தது எது? திப்பிலி, அரிசி திப்பிலி. அப்ப எப்படி என்று நாம் தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.